கோவையில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெற்ற வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்தனர். கோவையின் மையப்பகுதியான பெரிய கடைவீதி பகுதியில் நூற்றாண்டுகள் பழமையும் புகழும் வாய்ந்த ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் சமீபத்தில் குடமுழுக்கு திருவிழா கோலாகலமாக நடந்தேறியது. அதைத் தொடர்ந்து மண்டல பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி பக்தர்களுக்கு காட்சி அளித்து அருள் பாலித்தார். மேலும் மாலையில் ரக்ஷா மகளிர் அமைப்பின் சார்பாக ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரியின் வரலாற்றை பறைசாற்றும் விதமாக தெலுங்கு மொழியில் மாபெரும் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பக்தி கானத்தை ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள் மெய்மறந்து ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரியின் வரலாற்றை கேட்டு ரசித்து சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டனர். இதில் வில்லுப்பாட்டு பாடியவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டது.